அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவியாக, இந்திய தேசத்தின் தலைவியாக, நாளைய இந்திய பிரதமராக, தமிழ்நாட்டு முதல் பெண் தமிழ் பேசக்கூடிய இந்திய பிரதமராக என்னுடைய இலக்கு அனைத்து மக்களுக்கும் இலவசமான கல்வி, இலவசமான மருத்துவத்தை முழுமையாக்கப்பட வேண்டும். வரியில்லா தேசமாக உருவாக்கப்பட வேண்டும். விவசாயம் மற்றும் தொழில் உற்பத்திக்குரிய பொருளுக்குரிய அரசு விலைப்பட்டியல் ஏற்படுத்தி தரப்பட வேண்டும். அரசே நேரடியாக கொள்முதல் செய்யும் திட்டம் அனைத்துமே நம்மளுடைய பாதுகாப்பாளர் சட்டத்தின் கீழ் முறைப்படுத்தப்பட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் போது முறைப்படுத்தும் சட்டமாக, கட்டாய சட்டமாக இயற்றப்படும். திரைப்பட நடிகை மற்றும் நடிகர் உரிமை சம்பள பாதுகாப்பாளர் சட்டம் முறைப்படுத்தப்படும். நடிகர்களுடைய சம்பளம் மற்றும் நடிகைகளுடைய சம்பளம் மற்றும் அந்த திரைப்படம் சார்ந்த ஊழியர்கள் மற்றும் கூலி தொழிலாளிகளுடைய சம்பளம் அரசே நியமனம் செய்யப்படும். இன்றைக்கும் நடிகர்களுக்கு ஒரு சம்பளம், நடிகைகளுக்கு ஒரு சம்பளம், மற்ற ஊழியர்களுக்கு ஒரு சம்பளம், கூலி தொழிலாளிகளுக்கு ஒரு சம்பளம் என்று மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தாழ்வான அனைத்துமே முறைப்படுத்தும் சட்டமாக கட்டாய சட்டம் இயற்றப்படும். திரைப்படம் முழுமையாக அது மக்களுக்குரிய ஒரு பொழுதுபோக்கான நாடகம் மற்றும் திரைப்படம். ஆனால் இன்றைக்கு அதிக சம்பளத்தை வாங்கி கொண்டிருக்கும் நடிகர்கள் இன்று பெண்கள் என்று பாராமல் நடிகைகளை ஆடை குறைத்து போதைப் பொருளாக பார்த்து கொண்டிருக்கும் திரைப்படம் அனைத்துக்குமே தடை விதிக்கப்படும். இந்த சம்பளம் அனைத்துமே முறைப்படுத்தப்பட்டு நம்மளுடைய திரைப்படம் சார்ந்த தயாரிப்பு நிறுவனங்களுக்கு அங்கீகாரம் முழுமையாக அளிக்கப்படும். ஒரு நல்ல மக்களுக்குரிய ஒரு விழிப்புணர்ச்சி கொடுக்கக்கூடிய நல்ல படங்களுக்கு அரசே கடனுதவி அளிக்கப்படும். ஆனால் மக்களுக்கு இன்றைக்கு முகம் சுளிக்கக்கூடிய படங்களுக்கு முடக்கம் செய்யப்பட்டு அங்கீகாரம் ரத்து செய்யப்படும். இது போன்ற படங்களை இன்றைக்கும் எடுத்துக்கொண்டிருக்கும் அனைவருக்குமே நம்மளுடைய தடை பாதுகாப்பாளர் சட்டம் முறைப்படுத்தப்படும். நல்ல படங்களுக்கு நம்மளுடைய கலாச்சாரம், கனிம வளம் சார்ந்த, மக்கள் சார்ந்த, பெண்கள் சார்ந்த நல்ல ஒரு மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய நல்ல படங்கள், குழந்தைகளுக்குரிய படங்கள் அனைத்துமே அங்கீகரிக்கப்பட்டு முழுமையாக அரசு முழுமையாக நம்மளுடைய பாதுகாப்பாளர் சட்டம் நிர்ணயம் செய்து தரப்படும். அது மட்டும் இல்லை, அந்த கூலி தொழிலாளிகளாக இன்றைக்கும் சினிமா திரைப்படங்களில் ஆங்காங்கே வேலை செய்து கொண்டிருக்கும் அனைவருக்குமே அரசு நேரடியாக அரசு ஊழியர்களாக அங்கீகரிக்கப்படுவார்கள். மற்ற அனைத்து ஊழியர்களும் அரசுடைய நேரடி ஊழியர்களாக விதிக்கப்படுவார்கள். இந்த இனி வரும் காலங்களில் நடிகர் மற்றும் நடிகைகளுக்குரிய அனைத்து சம்பளம் அரசே நியமித்து கொடுக்கப்படும். இது வெறும் பொழுதுபோக்கான திரைப்படம் மட்டுமே இன்றைக்கும் அவர்களை மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு விஐபிகளாக சித்தரித்து கொண்டிருக்கும் அனைத்து ஊடகங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் சட்டமாக இச்சட்டம் ஒரு கடுமையான சட்டமாகவும் அனைத்து மக்களுக்கும் சமமாக கொண்டு போய் சேர்க்கக்கூடிய திரைப்படமாக அளிக்கப்படும் வரும் நாள் அங்கீகரிக்கப்படும். இனி வரும் காலங்களில் திரைப்பட நடிகர்களை வைத்து மிகப்பெரிய அளவில் விஐபிகளாக சித்தரித்து கொண்டிருக்கும் அனைத்துக்குமே தடை பாதுகாப்பாளன் சட்டம் விதிக்கப்படும். பெண்கள் மற்றும் ஆண்களுக்கு சமமான உரிமை அளிக்கப்படும். அது மட்டுமில்லை, பெண்களை தொட்டு நடிப்பதற்கான அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டு தடை பாதுகாப்பாளன் சட்டம் முறைப்படுத்தப்படும். பெண்களை தெய்வமாக நினைக்கக்கூடிய நம்மளுடைய இந்திய தேசத்தில் இன்றைக்கு போதைப் பொருளாக நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு தடை பாதுகாப்பாளன் சட்டம் மற்றும் 5 ஆண்டுகள் கடுமையான சட்டமாக இயற்றப்படும் என்பதை திறன்பட வலியுறுத்துகிறேன். நன்றி.